அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, இந்த 4 கான்செப்டும் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலுமே லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்துல வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதி தான் ஜாதகம். அந்த லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல வலுவா இருந்துட்டாருன்னா பிரச்சனைகளை வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய வல்லன்மை ஜாதகருக்கு உண்டு. சப்போஸ் லக்னாதிபதி பலம் இழந்து மற்ற பாவங்களும் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த ஜாதகருடைய நிலைமை சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மனிதனுக்கு 6, 8, 12 அதிபதியோட தசாபதியை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த ஜாதகத்துல லக்னாதிபதி நல்லா இருந்தாருன்னா சிரமங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மன வலிமை ஜாதகருக்கு இருக்கும். லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு 6, 8, 12 அதிபதியோட தசாபதி நடந்தா அந்த ஜாதகருடைய நிலைமை சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது அப்படிங்கிறதான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலுமே அடிப்படையில் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற கிரகம் மிக மிக வலிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். லக்னாதிபதி வலிமையா இருக்காரு. சப்போஸ் அந்த ஜாதகத்துல வேற எந்த பாவங்களும் சரியில்லை, எந்த கிரகங்களும் சரியில்லை, எல்லாமே பாதிக்கப்பட்டிருந்தா இந்த ஜாதகர் எதிர்நீச்சல் போட்டாவது வாழ்க்கையை திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். லக்னாதிபதியும் கெட்டு பாவங்களும் கெட்டு போயிட்டா அந்த ஜாதகருடைய நிலைமை சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். லக்னாதிபதி நல்லா இருக்கணும் அல்லது ராசி அதிபதி நல்லா இருக்கணும். இப்போ லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு ராசி அதிபதி நல்லா இருந்தா ஒரு 50% ஜாதகர் பேலன்ஸ் பண்ணிக்குவார். லக்னாதிபதியும் கெட்டு ராசி அதிபதியும் கெட்டு 5, 9 பாவங்களும் கெட்டு போயிட்டா அந்த ஜாதகரை காப்பாத்துறதுக்கு யாருமே முடியாது. இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வாழ்க்கையில பிரச்சனைகளை ரொம்ப ரொம்ப சந்திக்கும் அப்படிங்கிறது நம்ம பண்ண வேண்டிய விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்துல பிக்கல் படுங்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகத்துல லக்னாதிபதி நல்லா இருக்கணும் அல்லது ராசி அதிபதி நல்லா இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா அந்த ஜாதகம் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளித்துக்கும். இவர்கள் இருவரும் பாதிக்கப்பட்டு 6, 8 பாவங்களும் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் மிக மிக கடுமையான பிரச்சனைகளை எதிர்கொள்வார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல. ஒரு ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்தா அப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு என்னதான் நீங்க இறை வழிபாடு எல்லாமே பண்ணினாலுமே சுவர் இருந்தா தான் சித்திரம் எழுத முடியும். லக்னாதிபதி பலமாக இருந்தால்தான் ஜாதகரால் எதையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். அதனால எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு. என்னடா இப்படி வந்துச்சே, நம்ம தப்பிக்கிறதுக்கு வேற வழி இல்லையா அப்படின்னு நினைச்சு நீங்க கலங்க வேணாம். ஒவ்வொரு ஜாதகத்திலும் சில லூப் ஹோல் இருக்கும். ஜெயிக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சு அதை நோக்கி வழிபட்டால், அதை நோக்கி வீரநடை போட்டால் நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிடலாம். அதனால எந்த ஒரு சூழலிலும் யாரும் கலங்க வேண்டாம், மனம் தளர வேண்டாம். எல்லாரும் ஜெயிக்கிறதற்கு இந்த இறைவன் ஒரு வழிவகை கட்டாயம் கொடுத்துள்ளார். உங்க ஜாதகத்திலையும் அந்த அமைப்பு இருக்கு. அதனால லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்ட ராசி அதிபதியும் பாதிக்கப்பட்டா கலங்க வேண்டாம். ஜெயிப்பதற்கு நிச்சயமாக ஒரு வழி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.